பதினாலாம் நூற்றாண்டில் கால்நடையாகவும் ஒட்டகம், குதிரைகள் போன்ற மிருகங்களினூடாகவும் பயணித்து முப்பத்தெட்டு நாடுகளில் தன் கால் பாதம் பதித்து இந்த நாட்டு மன்னர்களை, அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்களை எல்லாம் சந்தித்து உலக சாதனை படைத்து இன்று சிலையாக நிற்கிறார் Ibn Battuta என்கின்ற மாமனிதர். ஜிபிஎஸ்ஐயே கண்டுபிடிக்காத காலம், வாகனமே இல்லாத அந்த காலத்தில் அப்படி ஒரு மாமனிதர். சுப்ஹானல்லாஹ்.
إنني سعيد عشت من جديد.
குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இது பாரு, மழை ஊத்துது, அந்த மாதிரி பேய் மழை பாருங்க. காலையில இப்போ ஒன்பது மணி. ஆ, லவ் பேர்ட்ஸ் கத்தி கூப்பிடுது என்ன. அதுக்கிடையில இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வரேன்.
وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا
Hello love birds, love birds.
يا خالقي. وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي.
இது தனியாக இருக்குது, எதை கத்துன்னு போல. Love birds.
إنني سعيد عشت من
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. தஞ்சை சிட்டிக்கு வந்ததிலிருந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. நிற்கிற பாடு இல்லை. ஆனால் நானும் நிற்கிற பாடு இல்லை. பயணத்தை காலையில் போய் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தேன். நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட். முதலாவதாக நானும் ஒரு எக்ஸ்ப்ளோரராக உலக பிரசித்தி பெற்ற ஒரு எக்ஸ்ப்ளோரர் Ibn Battuta வாழ்ந்த இந்த தஞ்சீர் நகரில் முதலாவது அவர் பற்றிய காணொலியை தான் நான் பதிவிட ஆசையாகிறேன். எனவே வாங்க போகலாம். போய் அவர் பற்றிய சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் இந்த வீடியோல. எனவே வீடியோ முழுமையா பாருங்க. தஞ்சீர், தஞ்சீர், ரெய்னி தஞ்சீர் ஒரு அழகான நகரம் இது. மலையோடு கூடிய தஞ்சீர் நகரம். சரி, நாங்க இப்ப கொடை எடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம். முதலாவதாக Ibn Battuta அவர்கள் அடக்கப்பட்டிருக்கும் Ibn Battuta டொம்புக்கு தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
கிராண்ட் மஸ்ஜித்
அருகாமையிலேயே இருக்கக்கூடிய அவர் பற்றிய பல தகவல்கள் அடங்கியிருக்கும் அந்த அருங்காட்சியகம் Ibn Battuta மியூசியத்துக்கு தான் நாங்க போய் பார்க்க போறோம்.
Tangier. இருக்கிற ஹோட்டல் அருகாமையில் இருக்கக்கூடிய முடுக்குகள் இதை பாருங்க. அதனால் அப்படியே முடுக்கு போகுது. அதெல்லாம் ஹோட்டல் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. இங்கால வந்தீங்கன்னா இங்காலையும் ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட் அப்படியே பிரிஞ்சு போகுது. அதே மாதிரி அங்கால, அதே மாதிரி இங்கால, அதே மாதிரி இங்கால, நாலா பக்கமும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு குட்டி ஜங்ஷனை வச்சு இப்படியே போய்த்து கொண்டிருக்குது. கார் போகிறதுக்கு ஒரு வழி தான் இருக்கும். மற்றதெல்லாம் இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி ரவுண்ட் ரோடுகள். நேற்று வந்து இறங்கின நேரத்துல இருந்து இப்போ வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மலை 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 அல்லாவுடைய பரக்கத்தை கொட்டி கொண்டிருக்குது. அது அல்லாவுடைய நாட்டம். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இதெல்லாம் கடைகளுடைய வாசல்கள், வித்தியாசமான பலகைகளால் செய்யப்பட்ட கடைகளுடைய வாசல்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இதையும் மலையிலையும் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை தொடங்கிட்டாங்க. இது மாதிரி தயிர். மாஷா அல்லாஹ். I don't know, here here here. மாஷா அல்லாஹ். How much? தயிர். இது விருப்பம் இல்லாத முஞ்ச காட்டுறது பொம்பளை. ஓ மாஷா அல்லாஹ், இங்க பாருங்க. How much?
في سؤال.
No, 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 here, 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 here. Ah, no.
أو العافية.
இது ஒரு வகையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இருக்கிற சீஸ் தண்ணியோட. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ்.
صحة صحة.
விடயங்கள் தான் அங்கே இருக்குது. இப்னு பத்துத்தாவுடைய டோம், அவருடைய அவருடைய அடக்கஸ்தலம் தான் அங்கே இருக்குது. சும்மா போய் வருவோம் அந்த இடத்துக்கு. ஃபைனலாக இப்னு பத்தூத்தாவை தேடி வந்துட்டோம். இந்த ப்ளூ கலர் லைனை பார்க்கக்குள்ள அது வந்துட்டுன்னு நினைக்குது. அதுக்கு தான் இந்த வழியை காண்பிக்கிறாங்க. இப்போ அம்மா எங்கடா உச்சிக்கேற வைக்கிறீங்க? வந்துட்டோம் நண்பர்களே. நண்பர்களே, இதுதான் உலக பிரசித்தி பெற்ற Ibn Battuta அவர்களை அடக்கம் செய்திருக்கும் அவருடைய கல்லறை இருக்கும் இடம். World traveler explorer, நானும் ஒரு ட்ராவலரா எக்ஸ்ப்ளோரரா அவரை இந்த இடத்துக்கு வந்து சந்திக்கிறேன். போய் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி அவர் பற்றிய சில குறிப்புகள் கிடைக்கலாம். பாருங்க, ஒரு சின்ன ஒரு பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு அவருடைய நினைவாக அவருடைய கல்லறை இங்கே இருக்குது. ஓ, அதை யாருக்கும் பார்க்க இல்லாமல் மூடி வச்சுக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே தான் அவரை நல்லடக்கம் பண்ணி அப்படி அவருடைய கபருஸ்தான் இருக்குது. வேற எந்த குறிப்புகளும் இங்கே இல்லை. இப்போ நாங்கள் அதனால யா அஸ்ஸலாமு அலைனா யா Ibn Battuta இதில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ரஹ்லாத் Ibn Battuta அவர் travel பண்ண நாடுகளை போட்டி பாருங்க. காலிக்கட், டெல்லி, பல்க், நியூ சர எப்படி போய்க்கிறாருன்னு பாருங்க. இங்கே ஆப்பிரிக்காவில் தொடங்கி அப்படியே ஆப்பிரிக்காவில் நிறைய நாடுகளுக்கு வந்து அப்படியே மிடில் ஈஸ்ட்டுக்கு போய் அப்படியே ஸ்ரீலங்காவை சுற்றி போயிருக்கிறார். அங்கால இன்னும் பல இடங்களுக்கு. இவர் பற்றிய மற்ற விஷயங்களை அங்கே போய் பார்க்கலாம். கல்லறை இதில் பெரிய பார்க்கறதுக்கு விசேஷம் ஒன்றும் இல்லை. இவருடைய மியூசியமுக்கு போனோம்னா ஏராளமான தகவல்கள் அங்கே இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். இன்ஷால்லா வாங்க உடனே இப்போ அங்கே போவோம். இந்த இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் மைல் தான். மழை விட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ். இந்த லைட் தூத்தல் வண்டிக்குது.
தோடங்கா மரம், நாரங்கா நாரங்கா மரம். ஹூ இதால் போய் அதுக்கால போனால் இடம் வந்துட்டு ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்துட்டோம். இப்னு பத்தூத்தாவுடைய ஞாபகார்த்தமாக அவருடைய சாதனைகளை கௌரவப்படுத்தும் முகமாக இங்கே அவருடைய சாதனைகளை ஞாபகப்படுத்தும் ஒரு அருங்காட்சியகம்,
وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا.
ஒரு மியூசியம். டிக்கெட் எடுத்துட்டோம். International fifty dirham, Morocco residents twenty dirham.
لسانا ذاكرا وقلبا شاكرا.
So இது இந்த இடத்துல ஒரு சிலை ஒன்று செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது அவருடைய தோற்றம் போல தான் காட்சி அளிக்குது.
إنني سعيد عشت من جديد بفعل.
பாவம் நலைகிறார் மனுஷன். உலகத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கு வாகனங்களே இல்லாத காலம், ஒட்டகம், கழுதைகள் போன்ற விலங்குகளோடு சில்க் ரோடை பயன்படுத்தி பயணம் செஞ்ச மனுஷன் முப்பது வருடங்களாக travel பண்ணி எழுபத்தஞ்சாயிரம் மைலை கடந்து உலக சாதனை படைத்திருக்கிறார். அவர் பற்றிய மேலதிகமான விவரங்களை உங்களுக்கு போய் பார்ப்போம். நண்பர்களே பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி நாலில் பிறந்த Ibn Battuta அவர்கள் பதினாலாம் செஞ்சுரியில் உலகின் பெரும்பாலான பகுதிகளுக்கு ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா கண்டம் என்று சைனா, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு விஜயம் செய்து ஒரு பாரிய சாதனையை அன்று நிலைநாட்டியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய நினைவாக இந்த இடத்தில் இவர் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சிலிருந்து அப்போ ஒரு இருபத்தொரு வயது இளைஞனாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். முதலாவது பயணம் மக்காவுக்கு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு முப்பது வருடமாக தொடர்ந்து பயணம் செய்து முப்பத்தெட்டு நாடுகள் பயணித்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலில் பிரெஞ்சுடைய காலனின்னு நான் நினைக்கிறேன், பதினாலாம் செஞ்சுரி, ஒரு லட்சத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர்ஸ், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு என்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது, கால்நடையாக பயணித்திருக்கிறார். இங்கே அவர் பயணித்த நாடுகளை ஒரு வரைபடமாக கொஞ்சம் கிரியேட்டிவாக நூலால் செய்து இங்கே காண்பிக்கப்படுகிறது. பாருங்க, மாஷா அல்லாஹ், அருமையான தகவல்கள்.
பாருங்க, அந்த ஜிபிஎஸ்ஸே இல்லாத காலத்தில் உலக பிரசித்தி பெற்ற இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோவை விட மூணு மடங்கு அதிகமாக இவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறார்.
சிலோனுக்கும் போய்த்திருக்கிறார். என்று பாருங்க, போயிட்டு ஸ்ரீலங்காவையும் சுற்றி வந்திருக்கிறார். ஸ்ரீலங்கா சுற்றி வந்து அப்படியே போயிட்டிருக்கிறார். பாருங்க, அவருடைய பயணம் சம்பந்தமான முழுமையான தகவல்கள் இங்கே ஞாபகமூட்டப்படுகிறது. நண்பர்களே, Ibn Battuta அவர்களுடைய பயணம் சம்பந்தமான பல தகவல்களை Rihla Ibn Battuta என்ற நூல் எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த இடத்திலும் பல குறிப்புகளும் புத்தகங்களும் நூல்களும் உள்ளே இருக்கிறது. வாங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
அந்த காலத்தில் அவர் கைவசம் இருந்த குர்ஆன் பிரதி, இன்னும் எழுதுவதற்கு பாவிக்கப்பட்ட அந்த எழுதுகோல், பயணத்துக்கு தேவையான சில குறிப்புகள், இன்னும் பயண கருவிகள் என்று பல விஷயங்களை அந்த மியூசியத்தில் எங்களுக்கு காண கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துரைக்கும் பல நூல்களும் அங்கே இருந்தது. அந்த இடத்தை வீடியோ எடுக்க அனுமதிக்கிறார்கள் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே போட்டோ எடுப்பது போலதான் எடுத்துக்கொண்டேன்.
இதில் அவர் போன பல இடங்கள் பற்றிய குறிப்புகள் இங்கே இடப்பட்டுள்ளது. I know.
இவர் ஒரு நல்ல எக்ஸ்ப்ளோரராக இருந்தது மட்டுமில்லாமல் பல திறமைகளையும் தனக்குள் வளர்த்துக் கொண்டார். உதாரணமாக இவருடைய மால்டீவ்ஸ் விஜயத்தின் போது அங்கு ஒரு நீதிவானாகவும் கூட கடமையாற்றியிருக்கிறார்.
பாருங்க, மக்காவுடைய மதீனாவுடைய பழங்காலத்துடைய பிக்சர்ஸ் கூட இங்கே இருக்குது.
مسلم ديالنا مسلم.
One clicks finish. இதில் அந்த காலத்தில் சிரியாவில், பலஸ்தீனில், மொரோக்கோவில் இருந்த ராஜாமார்களுடைய சரித்திரங்களும் இங்கே போடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அந்த காலம் Ibn Battuta அவர்கள் மீட் பண்ணிய ராஜாமார்களும் இளவரசர்களும் ஆட்சியாளர்களும். இதுதான் அவர் travel பண்றதுக்காக பாவித்த படகுகள்.
لا انت ماشي فيديو، لا لا ماشي لا
After today you have no job. Video பண்ண முடியல, வீடியோ பண்ண முடியல, இவனோட ஜொப்பை திரும்ப.
انت ماشي فيديو، لا انت ماشي فيديو يا صاحبي.
குசும்பு எப்பயுமே குசும்பு.
அவர் பயணத்தின் போது பாவித்த திசை காட்டிகளுடைய வரைபடங்கள், அவர் கடல் மார்க்கமாக பயணிக்கும் போது பாவிக்கப்பட்ட சில படகுகளுடைய மாதிரி வடிவங்கள், இன்னும் ஒட்டகத்தின் மேல் பயணிக்கும் போது அங்கே பாவிக்கப்பட்ட சில கருவிகள், இன்னும் இளைப்பாறுவதற்காக உறங்குவதற்காக பாவித்த அந்த பழங்காலத்து கட்டில்கள் உள்ளிட்ட அவர் பாவித்த எத்தனையோ பயணத்துக்கு தேவையான கருவிகள் உபகரணங்களும் கூட அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. பதினாலாம் நூற்றாண்டில் கால்நடையாகவும் ஒட்டகம், குதிரைகள் போன்ற மிருகங்களினூடாகவும் பயணித்து முப்பத்தெட்டு நாடுகளில் தன் கால் பாதம் பதித்து இந்த நாட்டு மன்னர்களை, அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்களை எல்லாம் சந்தித்து உலக சாதனை படைத்து இன்று சிலையாக நிற்கிறார் Ibn Battuta என்கின்ற மாமனிதன். இவர் அளவுக்கு இல்லாவிட்டாலும் எங்களால் முடிந்தளவு உலகளாவிய ரீதியில் பயணங்களை மேற்கொண்டு travel பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த அனுபவங்களினூடாக ஒரு நல்ல தலைமுறைக்கான நல்ல சூழலையும் நல்ல மக்களையும் உருவாக்க நாங்கள் பயணத்தில் கற்ற விஷயங்களை பரப்புவதோடு எங்களாலான முயற்சிகளை முன்னெடுப்போம். இந்த வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணலன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோவையும் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்து நான் போடக்கூடிய வீடியோவும் மிக முக்கியமான இஸ்லாமிய சரித்திரம் அடங்கியதும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததுமாக இருக்க போகிறது. ஆம், அதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கடல், ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஜிப்ரால்டர்.
அடுத்த வீடியோவில் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஜிப்ரால்டரிலிருந்து தாரிக் பின் ஜியாத் அவர்கள் எப்படி கடந்து அந்த பக்கம் போய் அங்கிருக்கும் அந்தலூஸ் பகுதியை வெற்றி கொண்டார், அதனைத் தொடர்ந்து எப்படி ஐரோப்பாவில் இஸ்லாம் பரவியது போன்ற சில தகவல்கள் உள்ளடக்கிய ஒரு நினைவு சின்னமான வீடியோவாக அது இருக்க போகிறது. எனவே அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.
شكرا لك ربي، حمدا لك ربي، أحييت روحي وأنرت قلبي. شكرا لك ربي، حمدا لك ربي، أحييت روحي وأنرت قلبي، وهبت لي لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي. وهبت لي لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي. إنني سعيد، عشت من جديد، افعل ما أريد، ما أريد.